சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், iran விடுத்த மிரட்டல், மத்திய கிழக்கு நோக்கி விரையும் பிரித்தானிய விமானப்படை, எரியும் விண்கற்கள், இஸ்ரேல் வானத்தை ஏவுகணைகளால் மீண்டும் மூடிய iran, குட்டி பெண்டகன் மீது அதிரடி தாக்குதல், தடுக்க முடியாமல் திணறிய இஸ்ரேல், இஸ்ரேல் ஈரானை 40 மணி நேரம் இடைவிடாமல் தாக்கியுள்ளது, 150க்கு மேற்பட்ட இலக்குகள் தாக்கப்பட்டன IDF அறிவிப்பு. ஈரானுக்கு எதிரான ராணுவ நடவடிக்கையில் இணையுமாறு இஸ்ரேல் கோரிக்கையை நிராகரித்த அமெரிக்கா. 9 அணுசக்தி விஞ்ஞானிகளின் கதையை முடித்துவிட்டோம் அறிவித்தது இஸ்ரேல். iranian தலைவர்கள் தங்கள் பைகளை அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சூளுரைக்கும் netanyahu போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
பிராந்தியம் முழுவதும் பாதுகாப்பை உறுதி செய்யும் பொருட்டு பிரித்தானியா போர் விமானங்கள் உட்பட கூடுதல் ராணுவ நடவடிக்கைகளை மத்திய கிழக்கு நாடுகளுக்கு நகர்த்துவதாக பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்திருக்கிறார். iran மீதான தாக்குதலை அடுத்து இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்க முன்வருகின்ற பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு iran கடும் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையிலேயே பிரித்தானியா இந்த முடிவெடுத்துள்ளது. அது மட்டுமின்றி இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் நடத்திய ஈரானை அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பும் எச்சரித்திருக்கிறார். ஏற்கனவே அமெரிக்காவின் ரகசிய ஒப்புதலுடனே iran மீது தாக்குதல் முன்னெடுத்துள்ளதாக இஸ்ரேல் வெளிப்படையாக தெரிவித்திருந்த நிலையில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமைந்திருக்கின்ற அமெரிக்க, பிரித்தானிய மற்றும் பிரான்ஸ் நாடுகளின் ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவது உறுதி என iran அறிவித்திருந்தது. அது மட்டுமின்றி 2000 ஏவுகணைகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் மத்திய கிழக்கு நாடுகளை தீக்கிரையாக்கும் அமெரிக்க ஆதரவு இஸ்ரேலுக்கு உரிய முறையில் பதிலளிக்கப்படும் என்றும் iran ராணுவம் அறிவித்திருந்தது. பாதுகாப்பு கருதி இஸ்ரேலின் சர்வதேச பென்குரியன் விமானம் இதையடுத்து மூடப்பட்டது. இந்நிலையில் தற்போது iran விடுத்துள்ள மிரட்டலின் உண்மைத்தன்மையை உணர்ந்த பிரித்தானியா விமானப்படை உட்பட பாதுகாப்பு நடவடிக்கைகளை மத்திய கிழக்கில் முன்னெடுத்திருக்கிறது. வெள்ளிக்கிழமை பகல் முதல் மத்திய கிழக்கு நோக்கி புறப்படுகின்ற நடவடிக்கைகளை பிரித்தானிய ராணுவம் முன்னெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அத்துடன் போர் விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்பும் விமானங்களும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. தேவைக்கேற்ப கூடுதல் போர் விமானங்கள் மத்திய கிழக்குக்கு அனுப்பவும் ராணுவம் தயாராக இருப்பதாக பிரித்தானிய செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கு மத்தியில் சமீபத்திய சுற்று தீவிர தாக்குதலில் இஸ்ரேல் மீது 100க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை iran வீசியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எரியும் விண்கற்கள் போல ஈரானின் ஹெய்பர் சேகன் ஏவுகணைகள் இஸ்ரேலின் வானத்தை மூடியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாவது இரவு தாக்குதல்களில் iran முதலில் தாக்கியிருக்கிறது. இஸ்ரேலின் குடியிருப்பு பகுதிகளில் இதனால் வெடிப்புகள் பதிவாகி இருக்கின்றன. ஜோர்டானின் தலைநகரான அம்மானில் வான்வழி தாக்குதல் சைரன்கள் ஒலிக்கப்பட்ட நிலையில் இஸ்ரேலின் ஹைஃபா மற்றும் டெல் அவீவ் ஆகிய நகரங்கள் இந்த முறை ஈரானின் முக்கிய இலக்குகளாக மாறியிருக்கின்றன. இஸ்ரேலுக்கு எதிராக ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 முன்னெடுத்து வருகின்ற iran சுமார் 100 ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ஏவியிருக்கிறது. ஈரானிய ஏவுகணைகளை தடுக்கும் முயற்சிகளுக்கு நடுவே tehran மீது இஸ்ரேல் வான் தாக்குதலை முன்னெடுத்தது. இஸ்ரேலிய விமானங்கள் தெஹ்ரானில் பாதுகாப்பு அமைச்சகம், அணுசக்தி தலைமையகம், அணுசக்தி ஆய்வகங்கள் மற்றும் எண்ணெய் வசதிகள் என 4 இலக்குகளை தாக்கியிருக்கின்றன. வெளியான தகவலின் அடிப்படையில் tehran எண்ணெய் கிடங்கு தீப்பிடித்து எரிகிறது. இந்த நிலையில் tehran பற்றி எரிகிறது என இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹார்ட்ஸ் சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் நாடுகள் முன்வந்தால் அவர்களின் ராணுவ தளங்களை தாக்கப் போவதாக iran மிரட்டல் விடுத்ததன் பின்னரே இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல் தொடர்ந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே குட்டி பெண்டகன் என அழைக்கப்படுகின்ற இஸ்ரேலின் ராணுவ தலைமையகத்தின் மீது iran ஏவுகணைகளை வீசி தாக்கியிருக்கிறது. இஸ்ரேலின் அயன்டோம் என்ற வான் பாதுகாப்பு அமைப்புக்கு என்ன நடந்தது என்றும் சந்தேகம் எழுப்பி வருகிறார்கள். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக iran அனுப்பிய ஏவுகணைகள் பல இடைமறிக்கப்பட்டாலும் சில ஏவுகணைகள் சரியான இலக்கை துல்லியமாக தாக்கியிருக்கின்றன. இப்படி தாக்குதலுக்கு உள்ளான பகுதியில் மிக முக்கியமானது இஸ்ரேல் தலைநகர் டெல் அவீவ் பகுதியில் உள்ள ராணுவ தலைமையகம். இதை நோக்கி வருகின்ற ஏவுகணைகளை தடுக்க அயன்டோம் என்கின்ற வான் பாதுகாப்பு அம்சம் செயல்பட்டு வருகிறது. ஆனாலும் அதையும் மீறி தலைமையகத்தை iran ஏவுகணைகள் தாக்கியிருக்கிறது. இது எப்படி சாத்தியம்? வெறும் 10 வினாடிகளில் 20 ஏவுகணைகளை அந்த அயன்டோம் தாக்கி அளிக்கும் திறன் கொண்டது. இருப்பினும் எப்படி தாக்குதல் சாத்தியமானது என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இது தவிர டேவிட் ஸ்லிங், ஏரோ சிஸ்டம் என மேலும் 2 வான் பாதுகாப்பு அம்சங்களும் இஸ்ரேலிடம் இருக்கிறது. இதில் ஏரோ சிஸ்டம் என்கின்ற அமைப்பு கண்டம் விட்டு கண்டம் பாயும் திறன் கொண்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தாக்கி அழிக்க தனித்துவமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் 14 ஏவுகணைகளை இது தடுத்து அழிக்கும். வெறும் 30 வினாடிகளுக்குள் 5க்கும் அதிகமான ஏவுகணைகளை பூமியின் வளிமண்டலத்தில் வைத்து அழிக்கும். இதை இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுத்தது. இதை தவிர டேவிட் ஸ்லிங் என்பது குறைந்த தூர ஏவுகணைகளை இடைமறித்து தாக்கி அழிக்கும். குறிப்பாக ஹிஸ்புல்லா உள்ளிட்ட குழுக்களிடமிருந்து வரும் தாக்குதல்களை சமாளிக்க இது நிலைநிறுத்தப்பட்டது. ஆனால் இவை மூன்றும் இருக்கும் டெல் அவீவ் மீது ஏவுகணைகள் சரமாரியாக விழுந்திருக்கின்றன. இதனை இஸ்ரேலிய ராணுவ அதிகாரிகளும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். ஏவுகணைகளை தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் கூறியிருக்கின்ற அவர்கள் எத்தனை ஏவுகணைகள் வந்தன, அதில் எவ்வளவு தாக்கப்பட்டது, எவ்வளவு உள்ளே விழுந்தது என்கின்ற விவரத்தை வெளியிட மறுத்திருக்கிறார்கள். இதுகுறித்து அந்த நாட்டு அதிகாரிகள் கூறுகையில், எந்த பாதுகாப்பு அமைப்பும் முழுமையானது அல்ல. மக்கள் வசிக்கும் பகுதிகள் மற்றும் முக்கியமான பகுதிகளை பாதுகாக்கவே இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அயன்டோம் அமைப்பு மக்கள் வசிக்கும் பகுதிகளில் விழும் ஏவுகணைகளை மட்டும் குறிவைத்து தாக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மற்ற ஏவுகணைகள் மக்கள் வசிக்காத பகுதிகளில் விழக்கூடும், அதை இது இடைமறிக்காது என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் ஒன்று மட்டும் நிஜம், என்னதான் நவீன தொழில்நுட்பங்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் 24 மணி நேரமும் பாதுகாப்பு கொடுக்காது என்பது தற்போதைய iran தாக்குதலில் இருந்து தெளிவாகிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். மறுபுறம் கடந்த நாளில் ஈரானில் இஸ்ரேலிய விமானப்படையின் தாக்குதல்களின் கவனம் தெஹ்ரானில் இருந்ததாக IDF செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் எஃபி டெஃப்ரின் ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் தெரிவித்திருக்கிறார். இந்த நேரத்தில் விமானப்படை விமானிகள் ஈரானின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். 150க்கும் மேற்பட்ட இலக்குகள் உட்பட 40 மணி நேரமாக நிறுத்தப்படாத தொடர் தாக்குதல்கள் iran மீது இஸ்ரேலால் நடத்தப்பட்டது என்று அவர் கூறியிருக்கிறார். ஈரானை தெஹ்ரானிலிருந்து கொலைகார பயங்கரவாத ஆட்சி நிர்வகிக்கிறது. இது முழு மேற்கத்திய உலகிற்கும் அச்சுறுத்தலாக இருக்கிறது என்று அவர் கூறியிருக்கிறார். Tehran இனி இதிலிருந்து விடுபடப் போவதில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். iranian வான் பாதுகாப்பு மீது இரவு நேர தாக்குதல்களை தொடர்ந்து நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய ஜெட் விமானங்களும் தற்போது மேற்கு iran மற்றும் Tehran மீது வான்மேலாதிக்கத்தை கொண்டிருக்கின்றன என்றும் டெஃப்ரின் கூறியிருக்கிறார். இந்த விமானம் மூலோபாய ராணுவ தொழில்முறை இலக்குகள், அணுசக்தி திட்ட இலக்குகள் மற்றும் iranian பயங்கரவாத தலைமையின் மூத்த அதிகாரிகள் மீது தொடர்ச்சியான தாக்குதல்களை நிறைவு செய்திருக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஈரானுக்கு எதிராக புதிதாக தொடங்கப்பட்ட ராணுவ நடவடிக்கையில் இணையுமாறு இஸ்ரேல் கடந்த 2 நாட்களாக அமெரிக்காவை வலியுறுத்தி வருகிறது. ஆனால் அமெரிக்கா தற்போது அத்தகைய நடவடிக்கையை பரிசீலிக்கவில்லை என்று இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க அதிகாரிகளை மேற்கோள் காட்டி அக்சியோஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. கடந்த 48 மணி நேரத்தில் இஸ்ரேல் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் நிர்வாகத்தை இஸ்லாமிய குடியரசின் அணுசக்தி மற்றும் ராணுவ தளங்களுக்கு எதிரான தாக்குதலில் இணையுமாறு கேட்டுக்கொண்டதாக 2 இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேலின் கோரிக்கையை உறுதிப்படுத்திய அமெரிக்க அதிகாரி ஒருவர் ட்ரம்ப் நிர்வாகம் தற்போது மோதலில் சேர்வது குறித்து பரிசீலிக்கவில்லை என்று கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் நிலத்தடி போர்டோ யுரேனியம் செறிவூட்டல் தளத்தை அழிக்க இஸ்ரேல் அமெரிக்காவின் உதவியை முதன்மையாக நாடுகிறது. இது இஸ்ரேலின் ராணுவ திறன்களுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கலாம் என்று அறிக்கை கூறுகிறது. iran மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களால் என்ன நடந்தாலும் அதை தடுக்க முடியாது என்று வெள்ளை மாளிகையின் மூத்த அதிகாரி ஒருவர் அக்சியோஸிடம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் iran விரும்பினால் இந்த மோதலுக்கு வெற்றிகரமான அமைதியான தீர்வை அடைவதற்கு பேச்சுவார்த்தை நடத்தும் திறன் எங்களிடம் இருக்கிறது என்றும் சமாதானத்தை அடைவதற்கான ஈரானுக்கான விரைவான வழி அதன் அணு ஆயுத திட்டத்தை கைவிடுவதாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி Tehran அணு ஆயுதம் வாங்குவதை தடுக்க அத்தகைய நடவடிக்கை அவசியமானால் போர்ட்டோ தளத்தை தாக்குவது குறித்து அமெரிக்கா பரிசீலிக்கும் என்று ட்ரம்ப் சமீபத்தில் பிரதமர் பெஞ்சமின் netanyahuவிடம் கூறியதாகவும் அக்சியோஸ் முன்னதாக செய்தி வெளியிட்டிருந்தது. iran மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்துவது குறித்து ட்ரம்ப் பரிசீலித்து வருகிறார் என்பதை வெள்ளை மாளிகை அதிகாரப்பூர்வமாக மறுத்திருக்கிறது. இப்போது தாக்குதலை நடத்துவதற்கான நேரம் இது இல்லை என்றும் வெள்ளை மாளிகை அறிவித்திருக்கிறது. இதற்கிடையே இஸ்ரேல் ராணுவம் 9 iranian அணு விஞ்ஞானிகள் மற்றும் நிபுணர்களை கொன்றதாக தெரிவித்துள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அளிக்கும் வகையில் கொல்லப்பட்ட அணு விஞ்ஞானிகளின் பெயர்களையும் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கிறது. புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் கொல்லப்பட்ட அனைத்து விஞ்ஞானிகள் மற்றும் நிபுணர்களும் iranian அணு ஆயுதங்களை உருவாக்குவதில் முக்கியமான நபர்களாக இருந்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. முன்னதாக வியாழக்கிழமை இரவு ஈரானுக்கு எதிராக தொடங்கிய operation rising lion தாக்குதலில் 6 அணு விஞ்ஞானிகளை கொன்றதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியது.
தற்போது 9 அணு விஞ்ஞானிகள் மற்றும் நிபுணர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஈரான் மேற்கொண்ட அணு ஆயுத முயற்சிகளுக்கு இந்த விஞ்ஞானிகள் கடுமையாக பாடுபட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியிருக்கிறது. கொல்லப்பட்ட அனைத்து விஞ்ஞானிகளும் நிபுணர்களும் ஈரானிய அணுசக்தி திட்டத்தில் குறிப்பிடத்தக்க நபர்களாக இருந்தார்கள். மேலும் அணு ஆயுதங்களை உருவாக்குவதில் பல தசாப்தங்களாக ஒருங்கிணைத்த அனுபவத்தை கொண்டிருந்தார்கள் என்றும் இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. அணுசக்தி பொறியியல் நிபுணர் பெரேடூன் அப்பாசி, இயற்பியல் நிபுணர் முகமது மெக்தி தெக்ரான்சி, வேதியியல் பொறியியல் நிபுணர் அக்பர் மொட்டலேபி சதே, பொருள் பொறியியல் நிபுணர் சயீத் பார்ஜி, இயற்பியல் நிபுணர் அமீர் ஹசன் பஹாஹி, உலை இயற்பியல் நிபுணர் அப்துல் ஹமீத் மினௌசர், இயற்பியல் நிபுணர் மன்சூர் அஸ்காரி, அணுசக்தி பொறியியல் நிபுணர் அக்மத் ரெசா சோல்பாகரி தரியானி மற்றும் இயக்கவியல் நிபுணர் அலி பஹோய் காதிரிமி ஆகியோர் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய ராணுவத்தின் கூற்றுப்படி வெள்ளிக்கிழமை அதிகாலை தெஹ்ரானில் ஒரே நேரத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இந்த 9 பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே தாக்குதலில் 6 உயரதிகாரிகள் உட்பட டஜன் கணக்கான ஈரான் ராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறுதியாக இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களுக்கு மத்தியில் ஈரானிய தலைவர்கள் தங்கள் பைகளை அடைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பிரதமர் பெஞ்சமின் netanyahu காணொலி அறிக்கை ஒன்றில் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நேர்மையற்ற ஆட்சி அவர்கள் உருவாக்கும் அணு ஆயுதங்களை அவரின் பயங்கரவாத பிரதிநிதிகளுக்கு வழங்க திட்டமிட்டிருந்ததாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. அது அணு பயங்கரவாதம், அது முழு உலகையும் அச்சுறுத்தும் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த நடவடிக்கைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் தெளிவான ஆதரவு இருப்பதாகவும் அவர் கூறுகிறார். எங்கள் எதிரி உங்கள் எதிரி, எங்கள் அனைவரையும் அச்சுறுத்துகின்ற ஒன்றை நாங்கள் தற்போது கையாளுகிறோம். எங்கள் வெற்றி உங்கள் வெற்றியாக இருக்கும் என்று அமெரிக்க தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை netanyahu தெரிவித்திருக்கிறார். இந்த தாக்குதலை இஸ்ரேல் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் அமெரிக்க மக்கள் உலகெங்கிலும் இருக்கின்ற பலரின் தெளிவான ஆதரவுடன் செய்து வருகிறது என்பதையும் netanyahu சுட்டிக்காட்டியிருக்கிறார். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.